நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு முழுவதும் கருவூலம் மூலம் பென்ஷன் வாங்கும் அறுபது, எழுபது மற்றும் எண்பது வயது ஓய்வூதியர்களுக்கு மூன்று முக்கிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து அரசு ஓய்வூதியம் வாங்கக்கூடிய, குறிப்பாக கருவூலம் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய அறுபது வயது அறுபது மற்றும் எண்பது வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான சலுகைகளை பெறுவதற்கு இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது என்பது சார்ந்த முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து கருவூலம் மூலமாக ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஒரு சில கருவூலங்களில் அட்வான்ஸ் டாக்ஸ் பிடித்தம் செய்ய ஓய்வூதியர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே வருமான வரி இன்கம் டேக்ஸ் செலுத்துவது தொடர்பாக ஓய்வூதியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். பழைய திட்டம், புதிய திட்டம் என இரண்டு வகைகளில் வருமான வரி திட்டம் தற்போது அமலில் உள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையில் அறுபது வயதிற்குள் இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து ஜீரோ லட்சத்திற்குள் வரி விகிதம் இல்லை. ரூபாய் ஐந்து லட்சம் வரை ஐந்து சதவீதம் வரி செலுத்த வேண்டும். ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதம், ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதம் வரி செலுத்த வேண்டும். அதேபோல் அறுபது முதல் எண்பது வயதிற்குள் இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் ரூபாய் மூன்று லட்சம் வரை வரி செலுத்த தேவையில்லை. ரூபாய் ஐந்து லட்சம் வரை ஐந்து சதவீதம் வரி செலுத்த வேண்டும். ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதம், ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதம் வரி செலுத்த வேண்டும். அதேபோல் எண்பது வயதிற்கு மேல் உள்ள ஓய்வூதியதாரர்கள் ரூபாய் ஐந்து லட்சம் வரை வரி செலுத்த தேவையில்லை. ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதம், ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதம் வரி செலுத்த வேண்டும். சுருக்கமாக மாத ஓய்வூதியம் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்திற்கு கீழ் பெறுபவர்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் வராது. ரூபாய் ஐம்பதாயிரம் கணக்கில் எடுத்துக்கொண்டு வயது வித்தியாசம் இல்லை. மீதி பிடித்தம் செய்தால் கருவூலம் அலுவலர்களுக்கு கடிதம் கொடுக்கலாம். புதிய திட்டத்தின் அடிப்படையில் பழைய பழைய திட்டத்தில் உள்ளவர்கள் புதிய திட்டத்திற்கு வர விரும்பினால் வர விருப்பம் தெரிவித்து வரலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. கருவூல அலுவலர்களுக்கு கடிதம் கொடுத்தால் போதுமானது, வயது வரம்பு கிடையாது. பழைய ஓய்வூதிய பழைய திட்ட சலுகைகள் புதிய திட்டத்திற்கு கிடையாது. ரூபாய் ஏழு லட்சம் வரை வருமான வரி கிடையாது. குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பழைய மற்றும் புதிய திட்டங்கள் வருமான வரி கிடையாது. டிடிஎஸ் பிடித்தம் செய்ய முடியாது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் எதுவும் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.